சமாதான காரணர் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் தானியேல் ஆறு இருபத்தி ஐந்து. உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்நாளில் உங்கள் அனைவருக்கும் சமாதானம் பெருக கடவதாக. அந்நாட்களில் தரியு ராஜா தன் ராஜ்யத்தின் மேல் நஷ்டம் வராதபடிக்கு கணக்கு வழக்குகளை பார்க்கும்படி நூற்றி இருபது தேசாதிபதிகளை நியமிக்கிறார். இவர்களுக்கு மேலாக இவர்களை நிர்வகிப்பதற்காக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்துகிறார். இந்த மூன்று பிரதானிகளை நிர்வகிப்பதற்காக, கவனிப்பதற்காக ஒரு பிரதான தலைவனை ஏற்படுத்துகிறார். அதுதான் நம்முடைய தானியேல். அடிமையாக இருந்த இவன் இப்போது ராஜாவுக்கு நெருங்கிய நபராய் மாறிவிட்டாரே, ராஜா இவரை ஏற்படுத்துகிறாரே என்று அவன் மேல் பொறாமை எரிச்சல் கொண்டு எப்படி ஆகிலும் தானியேல் மேல் குற்றம் சுமத்தி கீழே தள்ளிவிட வேண்டும் என்று, ராஜாவுக்கு பிடிக்காதவாறு செய்ய வேண்டும் என்று முகாந்தரம் தேடி ஒரு முகாந்தரமும் குற்றமும் தானியேல் மேல் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் அனைவரும் கூடி ஒரு சட்டம் இயற்றி சதி திட்டம் தீட்டி முப்பது நாட்கள் வரை ராஜாவாகி உம்மை தவிர யாரிடத்திலும் விண்ணப்பிக்க கூடாது, ராஜாவை தவிர எந்த தெய்வத்தினிடத்திலும் மனுஷனிடத்திலும் பேசக்கூடாது, விண்ணப்பம் செய்யக்கூடாது. இதை ராஜாவின் மனதை மாற்றி, அவர் நல்லவர்தான், அவரை குழப்பி தேசாதிபதிகள், பிரதானிகள், மந்திரிமார்கள் இந்த மாதிரி தானியேலுக்கு விரோதமாக சட்டம் போட்டு தானியேலை குற்றவாளி என நிரூபிக்கவும் பிரதானிகளுக்கு தலைவன் ஆகிவிடக் கூடாது எனவும் விசேஷித்த ஆவி தானியேலுக்குள்ளே இருக்கிறபடினால் நம் எல்லாரை விட இவன் ஞானமுள்ளவனாக இருக்கிறானே, ராஜா இவன் பக்கம் சாய்ந்து விடுவார் என்று எண்ணி இப்படிப்பட்ட சதி திட்டம் தீட்டினார்கள். ஒன்றும் தானியேலை சேதப்படுத்த முடியாமல் போயிற்று. சிங்கங்கள், சட்டங்கள், மனிதர்கள் என எவற்றாலும் தானியேலை அசைக்கக்கூட, தொட்டுக்கூட, கிட்ட நெருங்கக்கூட முடியாமல் போயிற்று. இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு தானியேல் வெற்றி கண்டார். அன்று நிம்மதி இழந்து கதி கலங்கி போயிருந்த தரியு ராஜா மீண்டும் யாருடைய அனுமதி கேட்காமல், யாருடைய ஆலோசனை கேட்காமல் ராஜா சொல்கிறார், மக்களே, உங்களுக்கு சமாதானம். தானியேலின் தேவனே ஜீவனுள்ள தேவன். அந்த தேவனுக்கு அனைவரும் பயந்து நடக்க வேண்டும். அவரே பெரியவர், நிரந்தரமானவர் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அவர் அற்புதர், அதிசயர், ரட்சிக்கிறவர் என்று தன் வாயினால் அறிக்கை செய்து சட்டத்தையும் பிறப்பித்தார். ஆம், என் அன்பு நெஞ்சங்களே, இக்காலை வேளையிலே பலவித கலக்கத்தோடு இருக்கலாம். நான் எந்த தீமையும் செய்யவில்லை, ஆனால் பொய்யான குற்றச்சாட்டை வைத்து விட்டார்கள். ஒரு குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு எதிரியாக தெரியலாம். அது உங்கள் கணவனோ, மனைவியோ, பிள்ளைகளோ, உறவினர்களோ, முதலாளியோ, நெருங்கிய நண்பனோ, மேல் அதிகாரியோ, ஆசிரியரோ, பேராசிரியரோ, பெற்றோர்களோ, சகோதர சகோதரிகளோ. அடியேன் தாழ்மையோடு ஒரு காரியத்தை சொல்கிறேன். மேலே குறிப்பிட்ட அனைவரும் நல்லவர்கள்தான். ஆனால் அவர்களை தவறாக பயன்படுத்திய பிசாசின் கூட்டம் ஒன்று உண்டு. அவர்களிடத்தில் தவறாக சித்தரித்து வீண் பழி சுமத்தி குற்றம் சாட்டி எப்படியாகிலும் கீழே தள்ளி வேடிக்கை பார்க்க வேண்டும் என நினைக்கும் சில கூட்டங்கள் உண்டு. ஆனால் இவர்கள் செய்த சதி திட்டம் என்று நமக்கு தெரியாது. அதற்கு ஒருவரை முன்னிறுத்தி பிசாசு தந்திரமாக பேச வைப்பான். நம்முடைய கோபத்தை அந்த நபர் மீது காட்ட வைப்பான். அதற்கு காரணம் அவர்கள் இல்லை, இந்த உலகத்தில் அனைவரும் நல்லவர்கள்தான். பிசாசு உள்ளே புகுந்து தவறான காரியங்களை செய்ய வைப்பான். இதனால் சமாதானம் கெடுகிறது. நம்முடைய ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்க வந்தார், சமாதானத்தை கெடுக்க அல்ல. தயவு செய்து யாரையும் குற்றம் சொல்லாதீர்கள், எவரையும் பழிக்காதீர்கள். தானியேல் தனக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும் தினமும் மூன்று வேளை ஜெபித்தார். அந்த ஜெபம் சகலத்தையும் முறியடித்தது. தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது. இனி எதையும் நினைத்து புலம்பாதே, கலங்காதே, திகையாதே, தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மாறாக ஆண்டவரோடு தினமும் பேசு. அவர் உனக்காக யுத்தம் செய்வார், உன் தலையை உயர்த்துவார். உங்கள் சமாதானம், உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். இயேசு நம்மோடு இருந்தால் போதும். எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்களே உன் பட்சத்தில் வரும்படி கர்த்தர் கிருபை செய்வார், அற்புதம் செய்வார். அவர்கள் வாயாலேயே உன் ஆண்டவர் ஜீவனுள்ளவர், அற்புதர், இரட்சகர், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது என்று அவர்களே சொல்லும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தரோடு தினமும் பேசினால் போதும், சமாதானம் பெருகும். சதி மோச நாசங்கள் நிர்மூலமாகும். எல்லாவற்றையும் கர்த்தர் நிர்மூலமாக்குவார். ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஜீவிங்கள். நம் பட்சத்தில் இயேசு இருக்கிறார். உங்களுக்கு சமாதானம் பெருக கடவுது. இயேசுவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன்.